ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
சிஎஸ்கேனா நம்மளுக்கு யாருன்னா ஒரு அப்படின்னு பார்த்தோம்னா thala dhoni மட்டும்தான், கேப்டன் தோனி மட்டும்தான். அவர் மட்டும்தான் நம்ம சிஎஸ்கே அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு அவர் மட்டும்தான் மைண்டில் வருவார். இதில் நம்ம சென்னை அணியும் கேப்டன் thala dhoniயும் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐபிஎல்லில் வந்துட்டு நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்துட்டு எத்தனை வருஷம் விளாண்டுருக்காங்க, எவ்வளோ கப் அடிச்சிருக்காங்க, இல்லை தோனி எவ்வளோ ரன் அடிச்சிருக்காரு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐபிஎல்லில் வந்துட்டு எப்போ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டில் தான் வந்துட்டு நம்ம ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை அணி வந்துட்டு அப்போயே ரெண்டாயிரத்தி எட்டுலேயே ஜாயின் பண்ணிட்டாங்க. இது வந்துட்டு நம்ம சென்னை அணியோட ஹோம் கிரவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சென்னையில் இருக்கிற சிதம்பரம் ஸ்டேடியம் மட்டும்தான். அது வந்துட்டு ஐம்பதாயிரம் மக்கள் வந்துட்டு அதில் உட்காரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னை டீமோட ஓனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா என் ஸ்ரீனிவாசன் அப்படின்றவர் தான் நம்ம சென்னை டீமோட ஓனரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் கோச்சாக யார் இருக்காங்க, இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டீபன் ஃப்ளெமிங் வந்துட்டு இப்போதைக்கு ஹெட் கோச்சாக இருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்துட்டு யாராக இருக்காங்க, thala dhoniயாக தான் இருக்கார். இன்ன வரைக்கும் அவர் தான் இருப்பார், அடுத்த வருஷமும் இருப்பார். அதாவது பார்த்திங்கன்னா சென்னை உரு அதாவது நம்ம சென்னை டீம் உருவாகி இதோட பதினாறு வருஷம் ஆயிருச்சு. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐபிஎல் வந்துட்டு பதினாறு சீசனாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் சென்னை டீம் வந்து பதினாலு சீசனில் வந்து விளாண்டுருக்காங்க. இடையில ரெண்டு வருஷம் வந்து பேன் சஸ்பெண்ட் ஆகிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த இயரில் விளாண்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த இயரில் ஃபுல்லாக விளாண்டுருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாலு சீசனில் வந்துட்டு விளாண்டுருக்காங்க. சென்னை டீமோட ஹோம் கிரவுண்டில் வந்து மொத்தம் நம்ம எவ்வளோ மேட்ச் விளாண்டுருக்காங்க, அதில் எவ்வளோ மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை டீமோட ஹோம் கிரவுண்டில் வந்து மொத்தம் அறுபத்தி நாலு மேட்ச் வந்துட்டு விளாண்டுருக்காங்க. இதில் நாற்பத்தஞ்சு மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க. பத்தொம்போது மேட்ச் வந்துட்டு தோல்வியை வந்துட்டு சந்திச்சிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை அணிக்காக அதிக ரன்களை குவிச்ச வீரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்துட்டு எப்பயுமே எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு பிளேயர் தான் நம்ம குட்டித்தலை சுரேஷ் ரெய்னா தான் இருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ரன் வந்துட்டு நம்ம சென்னை அணிக்காக அதிக ரன் எவ்வளோ குமிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தேழு ரன்கள் வந்துட்டு இவர் விளாண்ட வரைக்கும் இவ்வளோ ரன்கள் வந்து எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தல தோனி எம்எஸ்டி. அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி எட்டு ரன் வந்துட்டு இது வரைக்கும் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஃப் டுப்ளிசிஸ். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு ரன்கள் வந்துட்டு இவர் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அணிக்காக ஆறு அதிக விக்கெட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே சென்னை அணியோட செல்லப்பிள்ளை வந்துட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஜே பிராவோ தான். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாரி பிராவோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சடேஜா தான் நூற்றி இருபத்தஞ்சி விக்கெட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ரவிச்சந்திர அஸ்வின். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு விக்கெட் எடுத்திருக்காரு. இதுவரையும் பார்த்தீங்கன்னா சென்னை அணி வந்துட்டு நாலு சீசனில் வந்துட்டு சாரி பதினாலு சீசனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை வந்துட்டு சாம்பியன் பட்டம் பெற்றிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு தடவை எந்த வருஷம் இப்போ சாம்பியன் பட்டம் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு முதல் சாம்பியன் பட்டம் வந்து பெற்றாங்க. ரெண்டாவது தடவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்துட்டு சாம்பியன் பட்டம் பெற்றாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு சாம்பியன் பண்ண பட்டம் வந்து பெறுறாங்க. நாலாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துட்டு சாம்பியன் பட்டம் பெறுறாங்க. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துட்டு இவங்க வந்துட்டு சாம்பியன் பட்டம் பெறுறாங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கேப்டன் யார் இருப்பா, இந்த அஞ்சு சீசன்லேயுமே கப்படிச்சதில் வந்துட்டு யார் கேப்டனாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தல தோனி மட்டும்தான் இருக்கார். அது கேப்டனாக வச்சு டீம் ஒரு கட்டமைப்பாக கொண்டு போய் இவர் இவ்வளோ சிறப்பாக செஞ்சு இவ்வளோ அஞ்சு தடவையும் கப்படிச்சிருக்காரு. உங்களுக்கு சென்னை வீரர்கள் சென்னை அணியில் யாரை பிடிக்கும் அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்மளுக்கு கமெண்டில் வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.